வணக்கம் நண்பர்களே. மற்றொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரு மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ நாம வந்து இந்த புகழ்ங்கிற அதிகாரத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். புகழுக்கென்று ஒரு அதிகாரத்திலே சொல்வது என்பது உலகிலேயே திருக்குறள் ஒன்றிலே தான். எல்லாரும் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன கருத்தா வந்து அவங்களுடைய இலக்கியங்கள் எல்லாம் எல்லா எல்லா இலக்கியங்களையும் அது அது வரும்பொழுது அந்த கேரக்டர்கள் வந்து பேசும். மில்சன் கூட, ஜான் மில்சன் கூட அவருடைய அந்த சாம்சன் சாம்சன் அகனிஸ்டஸ் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல வந்து இந்த புகழை பத்தி அவரு சொல்லுவார். அவரு அந்த புகழை பத்தி பேசும் பொழுது அவர் என்ன சொல்லுவாருன்னா, fame if not double face at least it is double tongued அப்படின்னு சொல்லுவார். அது வந்து இந்த சாம்சன் வந்து அதுல வந்து அந்த புத்தகத்துல வந்து சொல்ற மாதிரிதான் இருக்கும். புகழுக்கு வந்து இரண்டு முகங்கள் கிடையாது, ஆனா இரண்டு நாட்கள் உண்டு. எப்படின்னா, ஒருவர் செய்யக்கூடிய செகல் செயலை ஒருவர் வந்து புகழ்வார், இன்னொருவர் வந்து இகழ்வார். ஒரு காலத்துக்கு முன்னால வந்து ஒரு நாட்டுல ஒரு ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக இருந்தவங்க எல்லாம் ஆட்சிகள் மாறும் பொழுது அவர்கள் பெரிய தேசியவாதிகளாக ஆகிவிடுகிறார். இதுதான் வந்து டபுள் டங். இதை வந்து அவர் அந்த இதுல சொல்லுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து இந்த புகழை பற்றி அந்த வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில இந்த ஒரு பண்பை மூட்டுவதற்கு அப்படிலாம் ஒரு பெரும் பிரயத்தனப்பட்டு எந்த நாட்டு இலக்கியங்களுமே இல்லை. ஆனா நம்முடைய திருக்குறள் வந்து அதை சொல்றாரு திருவள்ளுவர். இப்போ முந்தின குறள்ல அவர் என்ன சொன்னாருன்னு நம்ம பார்க்கணும். இதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். இப்பவும் வந்து அந்த புகழ்னு அந்த சொல்லக்கூடிய இடத்துல வந்து அந்த ஈகை தான் வந்து பெருசா முக்கியம். உரைப்பார் உரைப்பவை எல்லாம், உரைப்பார் உரைப்பை உரைப்பவை எல்லாம்னா அது வந்து ஆஹ், ஒரு பெரிய எழுத்தாளர்களோ அல்லது பெரிய கவிஞர் வைரமுத்து மாதிரி ஒரு பெரிய கவிஞர்களோ, பெரிய பெரிய எழுத்தாளர்களோ மற்றும் பெரிய பத்திரிகையாளர்களோ, பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய பெரிய காரியங்கள் பெரிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசுகிறார். அப்படி இந்த மாதிரி உரைப்பார் உரப் உரைப்பவையெல்லாம் ஒரு பத்திரிகைன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பத்திரிகையில ஒரு நாள் வந்து வரக்கூடிய அந்த பத்திரிகையினுடைய கண்டென்ட்டை வந்து எத்தனை பேர் உருவாக்குறாங்க, அவங்க அத்தனை பேரும் ஒரே குறிக்கோள், மக்களுக்கு ஒரு முக்கியமான நல்ல நல்ல விஷயங்கள் என்னென்ன நடந்ததுக்கு உண்மைகள் என்ன அப்படின்னு அதை அவங்க சொல்றதுதான் அவங்களுடைய அவங்க வந்து அந்த அதுதான் வந்து உரைப்பார் உரைப்பவை. இப்படிப்பட்ட அறிஞர் பெருமக்கள் எல்லாம் உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று, இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். என்னவா அவங்க வந்து இவங்க எதை சொல்றாங்களான்னா அந்த இறப்பார்க்கு ஒன்று ஒருத்தையா, அதாவது ஒரு ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட்ட காலங்கள்ல இப்படி நிறைய பேருக்கு அவ இறப்பார்க்கு தன்னிடத்திலே வந்து ஐயா அப்படின்னு கேட்கிறவனுக்கு இந்த வந்து இறங்கி வந்து அவன் வந்து அவங்களுக்கு சில நன்மைகள், அவங்களுக்கு வந்து சில உதவிகள், அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு சில காரியங்களை செய்வது, இப்படிலாம் வந்து உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று, அந்த இறப்பார் தான் இந்த இறப்பவர்கள் எனக்கு தன்னிடத்துல வந்து இறந்து கேட்பவர்களுக்கு இறைப்பாருக்கு ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து கேட்கிறவங்களுக்கு வந்து ஈகை பண்றாங்கல்ல, அந்த ஈகை செய்தவங்க வந்து அவங்க இவ்வளவு காலத்துக்கு முன்னால இப்படிதான் செய்தவங்க ஐயா அவங்க அப்படி சொல்லி அவங்க ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னால அவங்க செய்தவங்களா இருந்தாலும் அவங்கள பற்றி சொல்றது வந்து இன்னைக்கு இப்போ நீங்க வந்து இப்போ பாக்குறீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து இந்த ஹிந்து பத்திரிகையில நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இதே மாதிரிதான் ஒரு ஒரு நல்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கார ஒருவர், அவர் வந்து ரொம்ப வீர தீரமா வந்து அந்த தொழிலாளர் உரிமைகளுக்காக பாடுபட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல. ஆனா பிரிட்டிஷ் சர்க்கார் வந்து அவரை வந்து ஏதோ ஒரு பொய் குற்றச்சாட்டு கூறி வந்து அவரை வந்து அவங்க தூக்குல போட்டிருந்தாங்க. இன்னைக்கும் அவருடைய புகழ் வந்து அந்த மதுரை சிட்டியில வந்து அவருடைய சிலைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை வந்து அவரை பற்றி எப்பவும் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அப்படி நடந்த ஒரு சம்பவத்தை, அதான் அந்த உரைப்பார் உறப்பை உரைப்பவை எல்லாம் அந்த இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் போல். இது இவர் அந்த இறந்த அந்த அந்த பாலுங்கிற அந்த நண்பர் அவரு இறந்து வந்தவர்களுக்கு செய்வதுங்கிற அந்த இது மட்டும்தான் இல்லை, அது வேற வழியில அந்த பசியால் துடித்த தொழிலாளர்கள், உரிமை மறுக்கப்பட்ட தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பாடுபடுறதும் அதுவும் அவங்களுடைய அவங்களுடைய பசியை போக்குறதுக்குள்ளதான். இதுகளை எல்லாம் வந்து இந்த எழுத்தாளர்கள் தான் வந்து உரைப்பார் உரைப்பே கரெக்டா சொல்றாரு. யாருன்னு அவர் சொல்லல, என்ன வார்த்தையை பாருங்க, உரைப்பார் உரைப்பவை எல்லாம். அதே மாதிரி கொஞ்ச காலத்துக்கு முன்னால வந்து ஆஹ் ஒரு ஜஸ்டா ஒரு ஒரு மூணு அதாவது ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், இதே பத்திரிகையில வந்து இந்த நம்ம இந்த ராமநாதபுரம் பக்கத்துல வந்து ஒரு ஒரு முஸ்லீம் பணக்காரர் ஒருத்தர் மக்களுக்கு வந்து என்னென்ன மாதிரிலாம் அந்த சீதக்காதி அப்படின்ட்டு அந்த பேர் நினைக்கிறேன், அது அவங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து மக்களுக்கு அவங்க வந்து அள்ளி கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றது எப்படி சரியா வருது பாத்தீங்களா? அப்போ அவங்கெல்லாம் வந்து பின்னால மக்களால வந்து இந்த உரைப்பார் உரைப்பை எல்லாம் இவங்கெல்லாம் யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னு ஆச்சுன்னா, இதெல்லாம் ஆஹ் இறப்பார்க்கு ஒன்று ஆஹ் ஈவார் மேல் நிற்கும் புகழ். இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். அதை அதை செய்தாங்கல்ல, அந்த மக்களுக்கு வந்து அஹ் கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய புகழை பற்றி பேசுறதுதான் இந்த இது. வேற உரைப்பார் உரைப்பவைங்கிறதுலாம் வேற இல்லை. அவங்க ஒரு நல்ல காரியத்தை செய்ததை இவங்க இத்தனை வருஷ காலம் வந்து அதுகளை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி இந்த இந்த கட்டுரைகள் எல்லாம் வெளியிடுறாங்கன்னா ஒரு ஆஹ் எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால உள்ள நிகழ்ச்சி. இன்னைக்கு வந்து அந்த பாலுங்கிற அந்த ஒரு தொழிற்சங்க தலைவரை பற்றி பேசுறது. அப்படி அந்த அந்த ஒரு செயல் வந்து நடக்கும் பொழுது அதை வந்து அந்த திருவள்ளுவர் வந்து அதை கோடிட்டு காமிக்காரு. இதுதான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்துகிட்டு அப்ப எப்படி வந்து நடக்குன்னு பாத்தியா? இதுல வந்து செய்யக்கூடியவனை வந்து மக்கள் என்றும் ஒரு புகழோடு அவர்கள் அவனுக்கு வேண்டிய அவனை பற்றிய விஷயங்களை எல்லாம் வெளியே சொல்லுவார்கள். அவன் பெரிய புகழ் வாய்ந்தவனாக இருப்பான். இதுதான் புகழ். இந்த மாதிரிலாம் வந்து அதெல்லாம் இருக்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இப்படிலாம் நம்ம செய்தாதான் நாளைக்கு அந்த புகழ் வந்து நமக்கும் கிடைக்கும். ஈவார் மேல் அந்த அப்படிலாம் செய்தாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களுடைய புகழை சொல்றாங்கல்ல, அந்த நிற்கும் புகழ் அதைத்தான் வந்து உலகத்துல காலங்காலமாக சொல்லப்படும். இதுதான் வந்துகிட்டு இதுதான் வந்து இந்த வாழ்க்கையில வந்து நம்ம முக்கியமா வந்து அஹ் கொள்ள வேண்டியது ஒழிய வேற எதுவும் கிடையாது. புகழ்ங்கிறது இதுதான்.
வேற எந்த வகையிலையும் புகழ் கிடையாது. சரி நண்பர்களே, நாம அடுத்த குறள் என்னன்னு பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.